இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அமைச்சருக்கு சொந்தமான இடத்தில் போலி மதுபான தொழிற்சாலை. தமிழக போலீசார் அதிரடி சோதனையால் பரபரப்பு. இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக கொடி பேரணி ஏனாமில் மல்லாடி கிருஷ்ணாராவ் நடத்தினார். தென் மண்டல அளவிலான ஹாக்கி போட்டி புதுச்சேரியில் 2 நாட்கள் நடக்கிறது. புதுச்சேரியில் வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மகளுக்கு சொந்தமான இடத்தில் இயங்கி வந்த போலி மதுபான தொழிற்சாலையை கண்டுபிடித்த போலீசார் 4 பேரை கைது செய்து 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான போலி மதுபானம் மற்றும் மூலப்பொருட்களை பறிமுதல் செய்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மண்டல மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசாருக்கு புதுச்சேரியில் இருந்து தமிழகத்திற்கு போலி மது பாட்டில்கள் கடத்தப்படுவதாக மத்திய நுண்ணறிவு காவல் ஆய்வாளர் நடராஜனுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே பூத்துறையில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவ்வழியாக புதுச்சேரியில் இருந்து வந்த கனரக லாரி மற்றும் கார் ஒன்றினை நிறுத்தி போலீசார் சோதனை செய்ததில் கனரக லாரியில் போலி மதுபானங்கள் கடத்தி வரப்பட்டது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து மது பாட்டில்களை கடத்தி வந்த அனுமந்தை கிராமத்தை சேர்ந்த ராஜசேகர், திருச்சியை சேர்ந்த கருத்தபாண்டி, புதுச்சேரியை சேர்ந்த பால் ஜோஸ், ராமநாதபுரத்தை சேர்ந்த சித்திக் ஆகிய 4 பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்த 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான போலி மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கனரக லாரி மற்றும் காரினை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் புதுச்சேரி ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட உளவாய்க்கால் பகுதியில் புதுச்சேரி மாநில வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் மகளுக்கு சொந்தமான இடத்தில் இயங்கி வரும் போலி மதுபான தொழிற்சாலையில் இருந்து தமிழகத்திற்கு போலி மதுபானங்கள் கடத்தி சென்று விற்பனை செய்து வந்ததாக தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து உளவாய்க்கால் பகுதியில் அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் மகளுக்கு சொந்தமான இடத்தில் அதிரடி சோதனையில் ஈடுபட்ட தமிழக கலால்துறை மற்றும் போலீசார் அங்கு சட்டவிரோதமாக போலி மதுபான தொழிற்சாலை இயங்கி வந்ததை உறுதிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து போலி மதுபான தொழிற்சாலைக்கு சீல் வைத்த போலீசார் தொழிற்சாலையில் இருந்து எரி சாராயம், போலி டாஸ்மார்க் ஸ்டிக்கர், பாட்டில்கள், 2 வாகனங்கள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து இதில் சம்பந்தப்பட்டவர்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரியில் வனத்துறை அமைச்சர் மகளுக்கு சொந்தமான இடத்தில் போலி மதுபான தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள சம்பவம் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே இதே வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் மகளுக்கு சொந்தமான இடத்தில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் தமிழகத்தில் இருந்து கடத்தி வந்து சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 6 டன் சந்தன மரக்கட்டைகள் மற்றும் சந்தன சிவில்களை சேலம் வனத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து அப்பண்ணைக்கு சீல் வைத்தனர். மேலும் சட்டவிரோதமாக சந்தன மரக்கட்டைகளை கடத்தி வந்து ஆயில் எடுத்த விவகாரத்தில் வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மகளுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அந்த வழக்கு நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. 2 நாட்கள் நடைபெறும் 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான தென் மண்டல அளவிலான ஹாக்கி போட்டி கூடப்பாக்கம் பகுதியில் தொடங்கியது. புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் பகுதியில் அர்ஜுனா ஹாக்கி கிளப் ஏற்பாட்டில் தென் மண்டல அளவிலான 2வது ஆண்டு 19 வயதிற்கு உட்பட்டோருக்கான ஹாக்கி போட்டி தொடக்க விழா கூடப்பாக்கம் பகுதியில் தொடங்கியது. இதில் புதுச்சேரி, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் 20க்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொள்ளும். இப்போட்டிகள் அனைத்தும் நாக் அவுட் முறையில் 2 நாட்கள் நடைபெறுகிறது. போட்டியினை அர்ஜுனா ஹாக்கி கிளப் கௌரவ தலைவர் ADS Damodaran தொடங்கி வைத்தார். இதில் அர்ஜுனா ஹாக்கி கிளப் நிறுவனர் ராம், ஆலோசகர் ராஜா, குழு நிர்வாகிகள் மற்றும் லீ புதுச்சேரி சங்க நிர்வாகிகள் உட்பட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு போட்டியினை கண்டு களித்தனர். 2 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் இறுதிப் போட்டி நாளை நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நாளை பரிசளிப்பு விழா நடைபெறவுள்ளது. இதில் வெற்றி பெற்றும் அணிகளுக்கு முதல் பரிசாக 25,000 ரூபாயும், இரண்டாவது பரிசாக 15,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 10,000 ரூபாயும், நான்காவது பரிசாக 5,000 ரூபாயும் வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பச்சையப்பன், சதீஷ், ராணி, கருணாகரன், பாபு, மல்லிகா, முருகன், புஷ்பராஜ், கார்த்தி, சிவா, லக்ஷ்மணன், ராமநாதன், அரவிந்த், பிரவீன், ஹரீஷ், அருணாச்சலம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி மாநில கூடப்பாக்கம் அர்ஜுனா ஹாக்கி கிளப் நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட காஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் மற்றும் ஒரு வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் துலக்கானந்தம நகரை சேர்ந்தவர் பரத். இவர் நகர பகுதியான ஈஸ்வரன் கோவில் வீதியில் உள்ள ஒரு தனியார் தங்கும் விடுதியில் மேற்பார்வையாளராக வேலை செய்து வருகிறார். இவர் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி அவரது யமகா R15 இருசக்கர வாகனத்தில் பணிக்கு சென்று அதனை விடுதியின் வாசலில் நிறுத்திவிட்டு மறுநாள் பணி முடிந்து வாகனத்தை எடுக்க வந்தபொழுது இருசக்கர வாகனம் திருடு போய் இருப்பதை குறித்து பெரியகடை காவல் நிலையத்தில் அவர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து CCTV காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் 21 வயது மதிக்கத்தக்க வாலிபர் ஒருவர் அங்குமிங்கும் நோட்டமிட்டு பின்னர் பரத் வாகனத்தின் மீது அமர்ந்து காலால் ஹேண்டில் பாரின் சைட் லாக்கை உடைத்து வாகனத்தை திருடி செல்வதும், அதே போல சிறிது தூரம் வாகனத்தை தள்ளி செல்லும் அவர் மற்றொரு வாகனத்தில் காத்திருந்த அவரது நண்பர் திருடப்பட்ட இருசக்கர வாகனத்தை காலால் டோ செய்து செல்லும் காட்சிகள் பதிவாகி இருந்தது.
இதனையடுத்து அக்காட்சிகளை கொண்டு போலீசார் ஒரு மாதமாக விசாரணை செய்து வந்த நிலையில் திருட்டில் ஈடுபட்டது காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த சூர்யா மற்றும் மனோஜ் என தெரியவர அவர்களை கைது செய்து விசாரணை செய்ததில் கல்லூரி மாணவன் சூர்யா மற்றும் மனோஜ் ஆகியோர் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்து இங்கிருந்து இருசக்கர வாகனத்தை திருடி கொண்டு செய்யார் பகுதியிலும் ஒரு இருசக்கர வாகனத்தை திருடி சென்று விற்பனை செய்து அப்பணத்தில் உல்லாசமாக செலவு செய்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து இருவரும் திருடிய இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்த போலீசார் கைது செய்யப்பட்ட இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி 100 அடி சாலையில் 200 மீட்டர் அளவில் கசிந்த எண்ணெயை தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தண்ணீரை பீச்சடித்து எண்ணெய் கசிவுகளை அகற்றினர். புதுச்சேரி பிரதான சாலையான 100 அடி சாலை இந்திரா காந்தி சதுக்கம் அருகே அடையாளம் தெரியாத வாகனத்தில் இருந்து எண்ணெய் கசிவு ஏற்பட்டு சுமார் 200 மீட்டருக்கு மேலாக எண்ணெய் சாலையில் கொட்டி கிடந்தது. இதன் காரணமாக இருசக்கர வாகன ஓட்டிகள் சிலர் அவ்விடத்தை கடக்கும் பொழுது வழுக்கி விழுந்து விபத்து ஏற்பட்டது. இதனை கண்ட அப்பகுதியில் இருந்த போக்குவரத்து காவலர் தீயணைப்பு துறையினருக்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக எண்ணெய் கொட்டியிருந்த சாலையில் தண்ணீரை பீச்சி அடித்து எண்ணெய் கசிவுகளை சாலையில் இருந்து அகற்றினர். விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை இணைக்கும் முக்கிய சாலையில் எண்ணெய் கொட்டியதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் எந்த வாகனத்தில் இருந்து எண்ணெய் கசிந்தது என்பது தொடர்பாக போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த மரங்களை சட்டத்திற்கு புறம்பாக வெட்டிய வனத்துறை அமைச்சரை கண்டித்து கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் வில்லியனூர் மாட வீதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தொடர்ந்து இயற்கைக்கு எதிராகவும் தான் எடுத்துக்கொண்ட பதவி பிரமாணத்திற்கு எதிராகவும் செயல்படுவதாக கூறியும் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து புதுச்சேரியில் இருக்கும் பல்வேறு 500, 400, 300 ஆண்டுகள் கடந்த மரங்களை வனத்துறை அதிகாரிகளை தவறாக பயன்படுத்தி சட்டவிரோதமாக தன் சுயநலத்திற்காக பல மரங்களை வெட்டி வருவதை கண்டித்து வில்லியனூர் மாட வீதியில் கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்பொழுது அவர்கள் பழமை வாய்ந்த மரங்களை வெட்டி சாய்க்கும் வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும், இவர் மீது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் கிராமப்புற பாதுகாப்பு இயக்க தலைவர் ஆறுமுகம் இளவரசன், சமூக மூத்த வன்னியர் சங்க தலைவர் அழகானந்தம், சமூக ஆர்வலர்கள் முரளிதரன், PRT பிரபு, கல்தாக்குப்பம் சரவணன் மற்றும் செம்படுகை நன்னீர் இயக்கம் ராமமூர்த்தி உள்ளிட்ட பல்வேறு சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு அமைச்சருக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
புதுச்சேரியை அடுத்த விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பஞ்சவடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் வசந்த உற்சவ புஷ்ப அலங்காரத்தில் ஸ்ரீ சீதா தேவி சமேத ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா பஞ்சவடியில் அமைந்துள்ள மத்திய திருப்பதி என்று அழைக்கப்படும் ஜெயமங்கல பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் இன்று முதல் 11ஆம் தேதி வரை பட்டாபிஷேக ராமனாக அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சீதா தேவி சமேத ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு வசந்த உற்சவ விழா வசந்த மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் முதல் நாள் நிகழ்வாக பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்கள் கொண்டு திருமஞ்சனம் செய்யப்பட்டு சந்தனம் மற்றும் மலர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப அலங்கார மண்டபத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு பல்வேறு தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை வழிபட்டு சென்றனர். நாளை மகாபலிபுரத்தில் பாமக சார்பில் சித்திரை முழுநிலவு இளைஞர் மாநாடு நடைபெறவுள்ளதை முன்னிட்டு பொது அமைதியை காக்கும் வகையில் புதுச்சேரியில் அனைத்து மதுபான கடைகளையும் நாளை மதியம் 1 மணிக்கு மேல் மூடுமாறு கலால்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மாமல்லபுரத்தை அடுத்த கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள திருவிடந்தை பகுதியில் நாளை ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. இதனிடையே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் அக்கட்சியின் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு தமிழக காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இந்த நிலையில் நாளை மகாபலிபுரத்தில் பாமகவின் சித்திரை முழுநிலவு இளைஞர் மாநாடு நடைபெற உள்ளதை முன்னிட்டு பொது அமைதியை பேணும் நோக்கத்தில் புதுச்சேரியில் நாளை நண்பகல் 1 மணி முதல் அனைத்து சாராயம், கள்ளு, மதுபான கடைகள், பார்கள், உணவகங்கள் மற்றும் ஹோட்டல்களில் மதுபானம் வழங்கும் விடுதி ஆகியவை அனைத்தும் மூடுமாறு கலால்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மாநாடு செல்வோர் அதிக அளவில் புதுச்சேரி வழியாக செல்வார்கள் என்பதால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அரியாங்குப்பம் சுப்பராய பிள்ளை வீதியில் எழுந்தருளியுள்ள மணக்கோல விநாயகர் ஆலயத்தின் 41ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா சிறப்பு பூஜையில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். அரியாங்குப்பம் சுப்பராய பிள்ளை வீதியில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் என்கிற மணக்கோல விநாயகர் ஆலயத்தின் 41ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா நேற்று நடைபெற்றது. இதில் காலை மூலவர் விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாலை நடைபெற்ற சிறப்பு பூஜையில் அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் சுவாமி வீதி உலா காட்சி நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழுவினர், விழா குழுவினர்கள், ஊர் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வருங்கால உழவர்கரை சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் சரண் அறக்கட்டளை நிறுவனரும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் மேற்கு மாநில இணை செயலாளர் மக்கள் சேவகி லாவண்யா தலைமையில் 100க்கும் மேற்பட்டவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தனர். இதில் உழவர்கரை தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி, லூர்துசாமி, அருள், ராஜரத்தினம் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த மகளிர்கள் சரளா, அமலா, உமா, சந்திரா, முனியம்மாள், மயிலம்மாள், முருகம்மாள், சகுந்தலா, அங்காளம்மாள், சரளா, குணவதி, சுந்தராம்பாள், சகாயராணி, பிரேமா, விஜயா, தாயார், இளைஞர்கள் சரத்குமார், அங்காளன், விஜயன், ராஜேஷ், அகத்தியன், மணிமாறன், ஜோனாத், விக்ரமன் மற்றும் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே அமைந்துள்ள அரியந்தாங்கல் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற 16ஆம் ஆண்டு 108 பால்குட அபிஷேக விழா. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்த அரியந்தாங்கல் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை கோவிலில் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற 108 பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் மடவந்தாங்கல் ஸ்ரீ முத்தாளம்மன் ஆலயத்திலிருந்து பால்குட ஊர்வலம் புறப்பட்டு கிராமத்தில் உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்து அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்கா அம்பிகைக்கு பக்தர்கள் பாலபிஷேகம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் தமிழக டிஜிபி பாலச்சந்தர் அவர்களின் துணைவியார் கீதா பாலச்சந்தர், கருங்குழி பிருந்தாவன சித்தரின் துணைவியார் அன்னை ரேவதி ரகத்தம்மா, சூர்யா டெக்ஸ்டைல்ஸ் அதிபர் ராதிகா மோகன் மற்றும் கருங்குழி பிருந்தாவன முதன்மை அறங்காவலர் ஏழுமலைதாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தவத்திரு திருஞான மணிபால துர்க்கை சித்தர் மற்றும் முதன்மை அறங்காவலர் செல்வம் மற்றும் அருள்மிகு விஷ்ணு துர்க்கை அறக்கட்டளையின் நிர்வாகிகள் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் கரிக்கலாம்பாக்கம் SRK மேல்நிலைப் பள்ளி தொடர்ந்து 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெறுவதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து 100% தேர்ச்சி பெற்று நகர்ப்புற பள்ளிகளுக்கு இணையாக சாதனை புரிந்து வருகிறது. தற்பொழுது வெளியாகியுள்ள 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் SRK பள்ளியின் தேர்வு எழுதிய 76 மாணவர்களும் சிறந்த மதிப்பெண்களுடன் 100% தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் மாணவன் நவீன் 92% மதிப்பெண்களுடன் முதலிடத்தையும், மாணவி பாவனா 92% மதிப்பெண்களுடன் இரண்டாம் இடத்தையும், மாணவி சாதனா 91% மதிப்பெண்களுடன் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளார். அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் நிறுவனர் தியாகராஜன் பொன்னாடை மற்றும் பூங்கொத்து அளித்து கௌரவித்தார். நமது பள்ளி மாநில அளவில் சிறந்த மதிப்பெண்களான 100க்கு 100 மதிப்பெண்கள் 8 மாணவர்களும், 99 மதிப்பெண்களுக்கு மேல் 11 மாணவர்களும், 98 மதிப்பெண்களுக்கு மேல் 13 மாணவர்களும், 97 மதிப்பெண்கள் பெற்று 11 மாணவர்களும், 96 மதிப்பெண்கள் 17 மாணவர்கள் என பாடவாரியாக அதிக அளவில் மாநிலத்தில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் 53 மாணவர்கள் டிஸ்டிங்ஷனில் தேர்ச்சியும் 18 மாணவர்கள் ஃபர்ஸ்ட் கிளாஸில் தேர்ச்சியும் பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்வு முடிவுகள் அனைத்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மிகுந்த மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதை தொடர்ந்து பெற்றோர்கள் அவர்தம் பிள்ளைகளின் கல்வி நலனுக்காக அனைத்து விதமான சூழ்நிலைகளிலும் அவர்களின் கல்வியை மேம்படுத்துவதற்கும் பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கும் அயராது பாடுபட்ட நிர்வாகத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவித்தனர். இந்திய ராணுவம் மற்றும் ஆபரேஷன் சிந்தூருக்கு ஆதரவு தெரிவித்து புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியத்தில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவி வரும் நிலையில் இந்திய ராணுவத்திற்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய ராணுவம் மற்றும் ஆபரேஷன் சிந்தூருக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் புதுச்சேரி மாநிலத்தின் ஏனாம் பிராந்தியத்தில் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் தலைமையில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. பாலயோகி மைதானத்தில் இருந்து தொடங்கிய பேரணி பல்வேறு சாலைகள் வழியாக மூவர்ண கொடியை ஏந்தி 100க்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்றனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ முத்தால வாழி மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தால வாழி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீப ஆராதனையும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக காலை சிறப்பு அபிஷேகம், அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம், நண்பகலில் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து மாலை செடல் தரித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அம்மனுக்கு செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்தி கடனை செலுத்தினர். தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் பூ பல்லக்கில் பரசுராமர், காத்தவராயன், அம்மன் திருவீதி உலா ஆகிய நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா தனது குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாக அதிகாரி சரவணன், அருள்மிகு ஸ்ரீ முத்தால வாழி மாரியம்மன் ஆலய ஊழியர்கள், வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். வில்லியனூர் அருகே பாண்டியன் நகரில் அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி மாரியம்மன் ஆலய 13ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் பாண்டியன் நகரில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ நவசக்தி மாரியம்மன் ஆலய 13ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் கடந்த வியாழக்கிழமை அன்று காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி, பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து கரகம் ஜோடிக்க புறப்படுதலும், அதனைத் தொடர்ந்து மதியம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ்வார்த்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கூழ் படையலிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் கூழ் ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறப்பணிக்குழு, பாண்டியன் நகர், ஓம் சக்தி நகர், சிவவேலன் நகர், குபேரன் நகர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இந்தியா எல்லையில் போர் புரியும் ராணுவ வீரர்கள் நலமுடன் இருக்கவும் போரில் வெற்றி பெற்றிட ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் சிறப்பு வழிபாடு. தமிழக முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இந்திய நாட்டின் மக்களுக்காக தங்களுடைய உயிரையும் பொருள்படுத்தாமல் நம் நாட்டின் எல்லையில் போர் புரியும் ராணுவ வீரர்கள் நலமுடன் இருக்கவும் போரில் வெற்றி பெற்றிட உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் சிறப்பு வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி ரயில் நிலையம் எதிரே உள்ள இருதய ஆண்டவர் கோவிலில் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு பிரார்த்தனையும், முல்லா வீதியில் உள்ள மௌலானா சாஹிப் தர்காவில் சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அமைச்சருக்கு சொந்தமான இடத்தில் போலி மதுபான தொழிற்சாலை, தமிழக போலீசார் அதிரடி சோதனையால் பரபரப்பு. இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக கொடி பேரணி ஏனாமில் மல்லாடி கிருஷ்ணாராவ் நடத்தினார். தென் மண்டல அளவிலான ஹாக்கி போட்டி புதுச்சேரியில் 2 நாட்கள் நடக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.